Delta மாவட்டங்களில் அதிகாலை முதலே கனமழை பெய்து வரும் நிலையில் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. கூடுதல் தகவல்களை நாகை மாவட்டத்தில் இருந்து நேரலையில் வழங்குகிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், இப்போ என்ன மாதிரியான மழை பாதிப்பு அப்படிங்கிறது நாகையில இருக்கு? தரைக்காற்று அங்க அதிகமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்தது, எந்த அளவுக்கு இருக்கு?
டிட்வா புயலானது தமிழகத்தில் நுழையக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் பகுதியாக பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதிகள் இருக்கு. அதுல குறிப்பா நாகப்பட்டினம் வழியா தான் இந்த டிட்வா புயலானது இந்த கரையை ஒட்டியே டிராவல் பண்ணுது. அதாவது தமிழகத்தினுடைய பெரும்பாலான கடற்கரை பகுதிகளில் வந்து முழுவதுமாகவே இந்த டிட்வா புயல் நின்று நீடித்து அப்படியே டிராவல் பண்றதுனால தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளுக்கு கனமழை எச்சரிக்கை ரெட் அலர்ட் நேற்றிலிருந்து விடப்பட்டிருக்கு. நேற்று இரவிலிருந்தே பார்த்தீங்கன்னா சற்று மழை தொடங்கி இருந்த நிலையில இன்று காலை அதிகாலையிலிருந்து நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருச்சி, பெரம்பலூர் பகுதி வரைக்கும் இந்த மழையின் தாக்கம் இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. இன்னும் 220 கிலோமீட்டர் தூரத்துல இந்த மழை இருக்கக்கூடிய அந்த புயலானது நிலை கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். தற்போது கனமழை பெய்து வருகிறத பார்க்க முடிகிறது அதிகாலையிலிருந்து. குறிப்பாக இந்த காற்றின் வேகம் குறைவாக இருக்கிறத நம்ம இங்க தரை காற்றின் அளவு அதிகமாக இருந்தாலும் காற்றின் வேகமான குறைந்த அளவில் தான் இருக்கிறது. நாம தற்போது பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணி நெடுஞ்சாலையில இருக்கிறோம். நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி நெடுஞ்சாலையில இருக்கிறோம். ஆனா இப்ப சாட்டர்டே சண்டேஸ்ல வீக்கெண்ட்ஸ்ல இந்த பகுதிகளில் அதிகமாக மக்கள் கூட்டம் இருக்கும், போக்குவரத்து நெரிசல் இருப்பதை பார்க்க முடியும். ஆனா தற்போது பாத்தீங்கன்னா இந்த சாலை வெறிச்சோடி இருப்பதை பார்க்க முடிகிறது. புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் நடமாட்டம் இல்லாமல் சாலைகள் வெறிச்சோடி இருப்பது நல்லதாகவே பார்க்கக்கூடியதாக ஒன்றாக இருக்கிறது. தற்போது தொடங்கி இருக்கிற மழையிலான அளவானது மெல்ல மெல்ல அதிகரித்து மதிய நேரத்தில் கனமழைக்காக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காயத்ரி.
ரகுவரன், களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்காக.